தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களில் தானியங்கி இயந்திரங்கள் மூலமாக பயணச்சீட்டு கொடுக்கும் உதவியாளர் பணிக்கான நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க சதர்ன் ரயில்வேஸ் திருச்சிராப்பள்ளி டிவிஷன். சரிங்களா? டோட்டலாக 19 ஃபெசிலிட்டேட்டர் சென்டர்ஸ் வந்து இதில் வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 12 ஸ்டேஷன்ஸில். சரிங்களா? இது வந்து அன்ரிசர்வ் டிக்கெட் வந்து ஆட்டோமேட்டிக் டிக்கெட் வெண்டிங் மிஷின் மூலயமாக விநியோகம் பண்ணுறதுக்கான ஒரு நோட்டீஸ் தான். சரிங்களா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் 19/6/2024. இதில் செலக்ட் ஆகக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டேட்டிங் சென்டர்ஸில் நீங்கள் வந்து டிக்கெட் செல் பண்ணலாம். டோட்டலாக நீங்கள் விற்கக்கூடிய டிக்கெட்டில் 3% வந்து உங்களுக்கு கமிஷனாக வந்து கொடுப்பாங்க. இதற்கு மினிமம் வந்து 18 வயது பூர்த்தி அடைஞ்ச யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைஞ்சிருந்தாலே போதுமானது. இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை, அப்ளிகேஷனில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.